மப்பு ஏறி போச்சு அதனால தப்பு நடந்து போச்சு நல்லா கேட்டுக்க நான் கதவை மட்டும் தான் தட்டினேன் அங்க எங்க அங்க அங்கதான் வரப்படாது ஓன் வீட்டு கதவும் என் வீட்டு கதவும் ஒரே மாதிரி இருக்கு ஒண்ணு கதவ மாத்து இல்ல உன் பொண்டாட்டி மாத்து முடிஞ்ச ஊரைய மாத்திட்டு ஓடி போயிருச்சு அங்கவே போவேன் டேய் நீயே நானு சின்ன வயசுல இருந்து ஒன்னா பழகிருக்கோம் ஓம் புண்டாட்டியை விட என் புண்டாட்டி சின்ன வயசு ஓம் புண்டாட்டியை விட என் புண்டாட்டி ரொம்ப அழகா இருப்பா அவன நான் என்னைக்காவது சந்தேகப்பட்டிருக்கிறாடா பொண்டாட்டி மேல சந்தேகப்படுற புருஷன் எல்லாம் ஒரு மனுஷனாடா பாம்புராணி மாதிரி இருந்துகிட்டு அப்புறாயே சந்தேகப்படுறீங்க போடா சாம்புராணி வரும்போது கடிச்சிட்டு வந்தது ரெண்டு போகும்போது குஞ்சிட்டு போகுது பாத்தியா நல்ல மனைவி நல்ல கணவன் நல்ல குடும்பம் பிள்ளைகள் இல்லை முயற்சிகள் செய்வோம் வெற்றிகள் பெறுவோம் மா இல்ல தெரியல திருத்தி பட்டி முத்தாயா அடையாளமே தெரியல அப்படியே திருப்பி இருப்பே என்ன மாமா வளர்ந்துட்டா மாமா எப்படி இருக்கீங்க மாமா இப்ப எல்லாம் குடிக்கிறது இப்ப குடிக்கிறது இல்ல ராத்திரில குடிப்பேன். ஒன் நைட் फुल டைட். ஏய், அதுக்கு உள்ள போடு. மாமா, இத பாத்த கொடுத்துப்பாமா. உட்கார் ஒண்டியா உக்காந்து உரிச்சு தின்றுவா. அப்பா.

அகில உலக பேமஸ் ஆண்டியப்பன் சொல்ற உனக்கு ஒரு சேவல் விடுறேன் எனக்கு இருக்கிற சேவல் விடுறேன் சவால் விடுறேன் எந்த கையால நீ முட்டைய பறிச்சியோ அதே கையா உன்னை கோழிய பரமாற வைக்கல என் பேர் கோடீஸ்வரர் இல்லையா கோடீஸ்வரன் ஒப்ப ஒரு ஐம்பது பைசா நீ ஒரு இருபத்தஞ்சு பைசா மொத்த உங்க குடும்பம் எழுபத்தஞ்சு பைசா தாண்டா வெளிப்படா போற வழியா பாக்ஸ் பாக்ஸ் இது பெரிய சிங்கப்பூர் பாக்ஸ் காரமட சந்தில ஒன்னே ஆறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கா இது பேர் பாக்ஸா

முடி எடுத்தா இடிய மீன் மாதிரியா இருப்பான் இவனுக்கு நீ அடைக்கல கொடுக்காத அவன் இடிய மீன் முன்னல மீன் அதை பத்தி கவலை இல்ல நம்பி வந்தவங்களுக்கு அடைக்கல கொடுக்கணும் அதுதான் மனித இயல்பு நான் மனிதன் தங்கமுத்து முடி என்ன சொல்றேன் முடியாதுன்னு சொல்றேன் நீங்க எல்லா நேரத்துல இருந்தாலும் அடிப்பாண்ணே அடிச்சிட்டு வர அடிச்சிட்டு வர கைய கால அடிச்சிட மாட்டேன் நீ எங்கயோ உட்காரு திண்ணையில வந்து உன்ன தொட்டு விட்டுறேன் அதுக்கப்புறம் பேசிக்கிறேன்

முக்கியமான வேலையா அந்த அல்லது ஏங்க தாளம்பட்டிக்கு எப்படிங்க போகணும் அவன் கலருக்கே முக்கியமான வேலைன்னா ஏன் கலருக்கு என்ன வழிய கேட்டா ஏங்க உங்களுக்கு இப்படி கோபுது கோவம்னு யாருடா சொன்னது இது சந்தோஷம் ஆஹ் போய் நீ என்னடா பண்ண போற கோனி வியாபாரம் பண்ண போறேன் பின்ன உன் மூஞ்சிக்கு கப்பல் வியாபாரம் பண்ணுவேன் எங்க அது உங்க பொண்ணுங்களா இல்ல அவங்க பையன் நானு என் தெரியாத இப்படி சொல்றீங்க

பண்ணாதீங்கடா. அப்படியே நில்லு. அடித்து துரத்தியாச்சு. ஒரு இந்த மாதிரி எல்லாம் நான் இந்த அகில நீ எங்கயுமே வாழ முடியாது. நீ என்ன ஒரு புருஷா ஒரு கல்யாணம். ஒண்ணு மட்டும் நிச்சே சொல்றையா?

கொண்டாட்டி அடிச்சு துரத்துறவங்க கதிய எல்லாம் இப்படித்தான் அடுத்த ராத்திரியில அடுத்த வீட்டு எல்லாம் தாண்ட வேண்டியதான் தாண்டாண்டிப்பா

நல்ல மனுஷன் சீக்கிரமா சாப்பிட்டு அந்த தட்டை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா கேக்குறீங்க அப்ப நீங்க யாரு

உன் கிராமத்துல தங்கணும்னு ஆசைப்பட்டுச்சு உன் கை நிறைய காசை கொடுத்து பத்திரமா பாத்துக்கியான்னு சொன்னா பக்கத்து விட்டு பையன் நெத்தில பொட்டு வச்சு தாலி கட்டுற அளவுக்கு போயிருக்கான் நீ நீ பண்ணிட்டு இருந்த அது படிச்ச பொண்ணுங்க அதனால கட்டுப்படுத்த முடியலீங்க உன்னால எதத்தாய கட்டுப்படுத்த முடிஞ்சது ஆசைப்பட்டு கேட்டேன்னு என் வீட்டு வேலைக்கார பொண்ணு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச நீ கண்டபடி குடிச்சிட்டு வந்து அவளை அடிச்சு துறக்கிட்ட எல்லாம் ஒரு கருவப்பயலால வந்த வேணுங்க ஓம் கருவப்பில கதையெல்லாம் கேட்க நான் தயாரா இல்ல உன் பொண்டாட்டி தோட்டத்துல இருக்கா. கணக்கு புள்ள கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லு. அவர் சம்மதிச்சா, ਉਹ பொண்டாட்டி கூட்டிட்டு ஊருக்கு போ. உத்தரவுங்கய்யா. என்ன உட்கார்ந்துட்டீங்க? நீங்க என்ன புரியக்காரை. இவனே ஒரு கீரி புள்ள மாதிரி இருக்கா. இனி கணக்கு புள்ள எப்படி இருப்பானோ? ஐயோ, ஐயோ கும்புறங்க. அண்ணாடா

பழக்கமே இல்லாத எனக்கு குடிக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி என் வாழ்க்கையில உன்ன மறக்கவே மாட்டேன் இது என்னது கிளாஸ் அதுக்குள்ள உள்ள வெளியே என்ன மங்காத்தா வர குடுற ஆமா உங்க குடும்பத்துல செத்தா புதப்பாங்களா எரிப்பாங்களா எரிச்சிருவாங்க எரிச்சிட்டு அந்த அஸ்தி எடுத்துட்டு போய் காசிலேயே கங்கையிலேயே ராமேஸ்வரத்திலேயே கரைச்சிருவாங்க ஆமா இவங்க பெரிய தேசிய பரம்பரை இவங்க செத்தாங்கன்னா அந்த அஸ்தியை ஹெலிகாப்டர் எடுத்துட்டு போய் இந்தியா முழுக்க தூங்குவாங்க இவ்வளவு தண்ணீர் என்ன பாத்தீங்களா வானத்துல தேவதைங்க கலர் கலரா ஊந்து ஊந்து போறாங்க இந்த இதையும் கூடி அங்கேயே அனுப்பி வைக்கிறேன் இப்ப என்ன தெரியுது அங்கிருந்து ஒரு தேவத பிரிஞ்சு நேர என்கிட்ட ஓடியார விட்டா வர்ற தேவதை வள்ளிக்கேன்னு சொன்னு சொல்லுவான் போட்டிருக்க போட போண்டா வய எப்படி உங்க அஸ்திய காசியிலையும் ராமேஸ்வரத்திலையும் கங்கையிலையும் கரைப்பாங்களா இன்னைக்கு உன்ன பம்பு செட்டில கரைச்சா இன்னைக்கு தாண்டா இந்த அகில உலக பேமஸ் ஆண்டியப்ப குடும்பத்துக்கே நிம்மதி

உறுதுணையா இருப்பவரே நட்புக்கு இலக்கணமானவரு உன்னை கொடுத்திட்டேடா இனி உன்னை எப்படா நான் பாக்க போறேன் தம்பி என் அருமை தம்பி கோடீஸ்வரா அண்ணா என் மேல பாசம் வச்சதுக்கு ரொம்ப நன்றி தம்பி நீ சாகலையாடா உங்களை பத்தி எனக்குல தெரிய நீங்க மன்னன் எடுக்க போகும்போது நான் எஸ்கேப் ஆயிட்டேன் அப்ப எரிஞ்சு தைக்கப்பிரி அப்ப நானும் எஸ்கேப் ஆயிட்டேன் சந்தேகப்படாம குடும்பம் நடத்துங்க நடத்துறேன் குழப்பம் இல்லாம நான் வாழணும்னா நீ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கணும் ஆஹ் நீங்க இல்லாம நீங்க எதாவது தாலி எடுத்து குடுக்கணும் கண்டிப்பா வந்து நான் தாலி எடுத்து குடுக்கறேன் என்ன தம்பி பொண்டாட்டி கண் பொண்டாட்டி மாதிரி இல்லையா அல்ல இல்ல என் பொண்டாட்டி மாதிரி இல்லையா அண்ணே இல்லடா உன் பொண்டாட்டி மாதிரி இல்லையா நன்றி அவண்ணே நீ உன் முண்டாட்டியோட வாழ நான் என் முண்டாட்டியோட வாழுறேன் சொல்லிட்டு வா நிறைய அண்ணேன்னு சொல்லி அண்ணே பாய் போயிட்டு வா சொன்னதா நீதானே வர்றேன் ஊர் பக்கம் எல்லாம் வந்துடாது நான்

அய்யோ மறுபடியும் இந்த கிட்ட எதையும் வந்துட்டியா உங்க பொண்டாத்தியோட இவர் நல்லா